ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி நான்காவது நாமாவளி அபர்ணா.
அபர்ணா சண்டிகா சண்டமுண்டாசுர நிஷூதினி.
ஆயிரம் நாமாவளியில் இந்த நாமாவளியை பற்றி எல்லோருக்கும் தெரிகிற ஒரு செவி வழி செய்தி. அதை நான் மீண்டும் ஞாபகப்படுத்த ஆசைப்படுகிறேன். என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, லலிதா சகஸ்ரநாமத்துக்கு ஒரு அன்பர் பாஸ்கரராயர்னு பேர். அவர் வியாக்கியானம் எழுதியிருக்கார், இந்த நாமாவளிக்கு என்ன பொருள் அப்படின்னு. அந்த இது ஒரு பகுதி. அந்த காலத்தில் ஒரு முறை இருந்திருக்கு, படிதாண்டா பத்னின்னு பேர். கல்யாணம் ஆகி புகுந்த வீட்டுக்கு போய் உள்ளே போனவா திருப்பி எக்காரணத்தை கொண்டும் படி தாண்டி அந்த எல்லையை தாண்டி வெளியில் வரமாட்டா. இந்த மாதிரி விரதம் எடுத்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறவா அந்த காலத்தில் இருந்திருக்கா. இந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் பண்ணுற காலத்தில் அந்த அம்மா அதே மாதிரி இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு வந்து புகுந்த வீட்டுக்கு போகிறான்னா புகுந்த வீட்டில் ஒரு பேர் ஒன்று வைப்பாள். அந்த மாதிரி அவருக்கு ரொம்ப பாஸ்கர் ராயருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பேரை லலிதான்னு வச்சுருந்தாராம் அவர், அந்த மனைவியினுடைய பேர். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, ரொம்ப வறுமையில் இருக்கிறவர் அவர், இந்த பாஸ்கர் ராயருங்கிறவர். ஆனால் நல்ல ஞானம், அதாவது வறுமையும் புலமையும் சேர்ந்தே இருப்பதுங்கிற மாதிரி ஒரு வறுமையில் இருந்தார், ஆனால் நல்ல ஞானவான். அந்த ஞானவான் வியாக்கியானம் பண்ணின்னு இருக்கார், லலிதா சகஸ்ரநாமத்துக்கு வியாக்கியானம் எழுதின்னு இருக்கார். அப்போது சாதாரணமாக கடன்காரன் ஏதோ ஒரு நிமித்தமாக கடன் வந்திருக்கு, அந்த கடன்காரன் வந்து சத்தம் போட்டுட்டு போகிறான்.
இந்த அம்மா உள்ளே இருந்து இதை கேட்டுட்டே இருக்கு. அவர் எழுதக்கூடிய நாமாவளியினுடைய விளக்கம்தான் இந்த அபர்ணா. அபர்ணா அப்படிங்கிறதுக்கு இலைன்னு ஒரு அர்த்தம். காய்ந்த சருகை உண்டு தவம் செய்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். பச்சை இலையை தான் எல்லாரும் சாப்பிடுவா. ஆனால் காய்ந்த இலையை சாப்பிட்றதுங்கிறது இயலவே இயலாது. அதுலேயும் தபஸ் பண்ணுறதுங்கிறது, அதை சாப்பிட்டு ஜீவிதம் பண்ணுறதுங்கிறது இருக்க முடியாது. ரிணம்னா கடன், அபர்ணா கடனை போக்குவது அப்படின்னு இந்த நாமாவளிக்கு பேர். அவர் எழுதிட்டே இருக்கார். அந்த கடங்காரன் சத்தம் போட்டுட்டு போயிட்டான். இந்த அம்மா வந்து அதை பார்க்கிறாள். அவர் கண்ணில் தார தாரையாக தண்ணி ஊற்று. யாரு? பாஷ்யம் எழுதின்னு இருக்கிற அவர் கண்ணில். இது ஒரு செவி வழி செய்தி, அதை நான் பதிவு செய்வதற்கு ஆசைப்படுகிறேன். அப்படி க தார தாரையாக கண்ணில் தண்ணி வந்தோடனே அந்த அம்மா கேட்குறா, ஏங்க அழறீங்க அப்படின்னா. கடன்லாம் அம்பாள் கொடுத்துருவா, நீங்கள் ஏன் கண் கலங்குறீங்க அப்படின்னு கேட்குறா. அப்போ அவர் சொல்கிறார், நான் கடனில் இருக்கேன், என்ன கடன்காரன் திட்டுறான் அப்படிங்கிற எண்ணம்லாம் எனக்கு இல்லடி, அதனால் நான் அழலை. ஆனால் நான் எழுதுகிற இந்த நாமாவளி அம்பாள் கடனை போக்குவாள்னு நான் எழுதுறேன், இந்த நாமாவளி பொய்யாயிடக்கூடாது, அதுக்கு உண்டான அர்த்தம் பொய்த்து விடக்கூடாது. கண்டிப்பாக கடனை போக்குவான்னா அம்பாள் கடனை போக்கணும், அதுதான் நான் வருத்தப்பட்டு அழுதேன் அப்படின்னு சொல்றார். மனைவி கிட்ட சொல்றார். முத நாள் வந்து இந்த மாதிரி சத்தம் போட்டு போன அந்த கடன்காரன் மறுநாள் வந்து, ஐயா உங்கள் மனைவியார் எங்கள் வீட்டிற்கு வந்தார்கள், அவர்கள் இந்த கடன் தொகையை செலுத்தி விட்டார்கள், தாங்கள் எனக்கு கொடுக்க வேண்டிய கடன் முழுவதுமாக கொடுத்தாகிவிட்டது அப்படின்னு. யார் கொடுத்தா அப்படின்னா, இந்த அம்மா படி விட்டே தாண்டாது வெளியில. சாட்சாத் அம்பாள் நேரடியாக அந்த வடிவத்தை எடுத்துன்னு போய் அந்த பாஸ்கர் ராயர் இயல்பாக பெற்ற அந்த கடனை நிவர்த்தி பண்ணினால் அனுபவ சாத்தியப்படுத்தி அந்த நாமாவளியை எழுதியிருக்கார் அவர். ஏதோ ஓரத்தில் உட்கார்ந்துருக்கோம், ஒரு ஒரு விஷயத்தை சொல்கிறோம், அந்த சொல்லுக்கு மொழி அடிப்படையில் விளக்கம் எழுதுகிறோம், இப்படிதானே? மொழி சொல் பொருள் அந்த அடிப்படையில் அதுக்கு வியாக்கியானம் எழுதுறது, விளக்கம் தருவது என்பது வேறு. இது நூல் விளக்கம் அல்ல. lalitha sahasranamam என்பது ஒரு பெரிய அனுபவம். இறை அருளை நமக்கு கொண்டு வருகிற மிகச்சிறந்த சாதனம்.
இந்த சாதனத்தை நாம் அனுபவித்து பழக வேண்டும், அறிய பழகக்கூடாது. ஒரு நூலை படிக்கிற மாதிரி லலிதா சகஸ்ரநாமத்தை நீங்கள் படிக்காதீர்கள் அப்படின்னு தான் விஷயம். அப்ப அதை தாண்டி ஒரு மெய் உணர்வு, ஒரு அன்போடும் ஒரு அச்சத்தோடும் ஒரு நம்பிக்கையோடும் இறை அருள் சாதனமாக நீங்கள் இதை பயில வேண்டும். அப்படி அதுதான் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து, பொருளை அறிவது வேறு, பொருளை உணர்வது வேறு. உணர்வது என்பது மனம் செய்வது, அறிவது என்பது புலன் செய்வது. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்போ பொருள் உணர்ந்து சொல்வார்னு சொன்னார், நல்லா கவனிக்கணும் அதை. அந்த மாதிரி எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அபர்ணா அப்படின்னு நாமாவளியை சொல்றார் அப்படின்னா சாட்சாத் அம்பாள் வந்து அந்த நாமாவளிக்கு உரித்தான பொருளை உண்மையாக்குகிறாள், மெய்யாக்குகிறாள். அதுதான் லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய தனி சிறப்பு. எழுநூத்தி ஐம்பத்தி நாலாவது நாமாவளி, எல்லா நாமாவளியுமே சிறப்பு, அது வேற விஷயம். ஆனால் இந்த நாமாவளியை பற்றி இப்படி ஒரு செய்தி வர்றதுங்கிறது அந்த செவி வழி செய்தி. எப்பொழுதுமே வந்து ஒரு சாஸ்திரம் ஆரம்பிக்கும் போது அந்த சாஸ்திரம் தொடர்பான சில செய்திகளை சொல்லுவாள். இப்போ பாணினி பாட ஆரம்பிச்சானா பதஞ்சலி ஆயிரம் தலையோட பாடம் எடுத்தார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாள். காளிதாசனை பற்றி நடத்தும் போது, Raghuvamsam நடத்தும் போது அவன் வந்து மாடு மேய்க்கிறவனாக இருந்தான், ஆடு மேய்க்கிறவனாக இருந்தான், காளியோட அனுகிரகத்தை வாங்கினதுக்கு அப்புறம் கவிதை சொன்னான்னு சொல்லுவாள். அந்த மாதிரி ஒரு பின்னணி, அந்த பின்னணிக்குள்ளே ஆழ்ந்த கருத்து, அனுபவம், சத்தியம், இது எல்லாமே அது உள்ளே இருக்கு. இப்போ இந்த அபர்ணாங்கிற நாமாவளியை நாம் பொருள் உணர்ந்து அம்பாளை தியானம் பண்ணி நாம் சொன்னோம்னா அவளுக்கு எல்லளவுக்கும் கடன் இருக்காது. அபிராமி பட்டர், அதாவது பல நேரங்களில் நம்ம கூட யோசிக்கிறோம், அம்பாள் வந்து ரொம்ப சில பேரை கஷ்டப்படுத்தியிருக்கா அப்படின்னு சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியாது. அம்பாள் யாரையுமே கஷ்டப்படுத்த மாட்டா. கருணாரச சாகரம்ங்கிறது உண்மை அது. அப்புறம் அபிராமி பட்டரை ஏன் அந்த மாதிரி கஷ்டப்படுத்தினா அப்படின்னா, அபிராமி பட்டர் அம்பாள் உபாசகர். அவர் சொல்றாரு, இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவு பட்டு நில்லாமை. ஒருத்தட்ட ஒரு அஞ்சு ரூபா பணம் கொடு, இல்லை நான் நாளைக்கு தரேன் அப்படின்னு கேட்கறதெல்லாம் எவ்வளவு கூ கூசும் மனசு. ஒரு இறப்போ இறப்பொக்க பண்பு அது. அப்படி ஒரு கூச்சும் மனது கேட்கறதுக்கு. அப்போ அபிராமி பட்டருக்கு ஏன் உண்டு பண்றாருன்னா, அவர் வழியா உலகத்துல உள்ள அனைவருக்கும் அனுகிரகம் பண்ணணும் அம்பாள் நினைக்கிறா. அதனாலதான் அந்த வறுமையை உண்டு பண்ணி அந்த வளமையை கொடுத்தவ அவ தான். பிற்காலத்துல வையம், துரகம், மதகரி, மாமகுடம் எல்லாத்தையுமே அபிராமி பட்டருக்கு வழங்கினவ அம்பாள் தான்.
அந்த மாதிரி ஒரு செல்வ செழிப்போட ஒரு வாழ்க்கையை நன்னா வாழ்ந்துட்டு ராஜாவோட ஒத்தாசையினால காசி வரைக்கும் போயிட்டு வந்தார் அவர். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அம்பாள் நேரடியாக இருந்து தான் சொன்ன வாக்கை மெய்ப்பிக்கிறாள். அப்படி மெய்ப்பித்த நாமாக்கள்ல மிகச்சிறந்த ஒரு செவி வழி செய்தியில நம்ம இதை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், அதை நாம் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, lalitha sahasranamam என்பது நேரடியாக அம்பாளிடத்திலே நாம் பேசுவதாக நாம் கருத வேண்டிய ஒரு சாதனம். நம்ம வச்சுருக்கிற நம்பர் நேரடியாக அந்த அம்மையாரை போய் இழுத்துன்னு வரும். அந்த நம்பரை அழுத்தினா நம்ம செல்லில் எப்படி அது உரியவாளுக்கு போய் கேட்குறதோ அதே மாதிரி அபர்ணா அப்படின்னு சொன்னால் சாட்சாத் அம்பாளே வந்து அதை நிவர்த்தி பண்ணுவா. அந்த நம்பிக்கையும் விசுவாசத்தோடையும் நாம் பண்ணினா அது அனுபவ சாத்தியப்படும். அப்படி அனுபவ சாத்தியப்படுத்தி தரது எதுவோ அதுதான் சத்தியம், அதுதான் சாஸ்திரம், அதுதான் அம்பாள். கலந்த மெய்யேன்னு சொல்லுவார், இடப்பாகம் கலந்த பொன்னேன்னு சொல்லுவார். அந்த மாதிரி எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த அபர்ணாங்கிற நாமாவளி அவ்வளோ சிறந்து இதை சொன்னால் கண்டிப்பாக கடன் தொல்லை நிவர்த்தியாகும். சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.